டி ஆர் பாலு அரசியல் இருக்காருன்னு பாருங்க. எந்த அளவுக்கு டி ஆர் பாலு உள்ள விளையாண்டுருக்காருன்னு மட்டும் நீங்க பாருங்க. அதனால அவர் எங்கேயும் தப்பிச்செல்லாம் போக முடியாதுங்கன்னா. அண்ணே, டி ஆர் பாலு அவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். கடைசி டேப் முடிச்சுட்டு நான் பிரஸ் மீட் கொடுக்குறேன். அது வரைக்கும் நான் அதை பத்தி பேச போறது இல்லை. பதில் சொல்லலாம், பதில் சொல்லாம இருக்கலாம். எங்களுடைய டூ ஜி டேப் நீங்க எல்லாம் ஒன்னொன்னு ரிலீஸ் பண்றது நீங்க கேட்டே இருக்கிறீங்க. அஞ்சு ரிலீஸ் பண்ணிருக்கோம். இன்னும் டி ஆர் பாலுக்கு மூணு நாள் இருக்கு. விநாச காலம் விபரீத புத்தி அப்படிம்பாங்க. ஒரு மனிதனுக்கு கெட்ட காலம் ஆரம்பிக்கும் பொழுது இது போன்ற பேச்சுக்கள் வாயிலிருந்து பாராளுமன்றத்தினுடைய அவையில அன்பிட்னு ஒருத்தரை சொல்றது, மோசமான வார்த்தைகளை பயன்படுத்துவது, நம்முடைய சீஃப் செக்ரட்டரியை பார்த்துட்டு நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்களான்னு கேட்டது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய மூத்த தலைவர்களுடைய ஜாதி வன்மம், ஓசியா, மேடையில் இருக்கக்கூடியவங்களை பார்த்து நீ எஸ்சியா, இதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் சாதாரணமா பேசுறாங்க. இன்னைக்கு அரசியல் வந்து சாமானிய மனிதர்களின் பாரதிய ஜனதா கட்சி டைம்ஸ் நவுடைய இன்னைக்கு சர்வே பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு சதவீதம் பாரதிய ஜனதா கட்சி வாக்கு வாங்குதுன்னா இன்னைக்கு ரிசல்ட். இன்னைக்கு அவங்க பார்த்தா அப்டேட் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. தமிழகத்துல பெரிய கட்சிகள் எல்லாம் பின்னுக்கு தள்ளி இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கு. களம் மாறுது. இன்னைக்கு நூத்தி எண்பத்தி ஒன்பது தொகுதிகளை யாத்திரையில கடந்திருக்கும். நூத்தி எண்பத்தி ஒன்பது இடத்துல பேசியிருக்கோம். அதுல முழு மூச்சாக முழு மூச்சாக உயிரை கொடுத்து எல்லாம் இறங்கியிருக்கும். உயிரை கொடுத்து இறங்கியிருக்கும். அதனால் கூட்டணி எல்லாம் வருகிற நேரத்துல பேசுவீங்கன்னா பாப்பீங்க. அந்த ஷேப் அண்ட் ஃபார்ம் எல்லாம் அது பாட்டுக்கு அமைஞ்சிருக்கும். அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நீங்க பாருங்க, இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சரின் மீது கிட்டத்தட்ட எழுபது எண்பது சதவீத அதிருப்தி இருக்கு. நம்முடைய வெளிப்பாடு நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் தெரியும். அதனால கூட்டணியை பொறுத்தவரை பெரிதாக நாங்கள் கவலைப்படவில்லை. குதிரை தான் ஒரு வண்டி இழுக்க வேண்டுமோ தவிர வண்டி குதிரை இழுக்க முடியாது. இது பாரதிய ஜனதா கட்சி தன்னை பலப்படுத்திக் கொள்ள வேண்டிய நேரம். பல வேலைகள் செய்யறோம். அதனால இன்னும் நான்கு வாரங்கள் இருக்குன்னா பொறுமையா பாப்பீங்க. இந்த கூட்டணி எல்லாம் ஒரு ஷேப்புக்கும் ஃபார்முக்கும் வந்துடும். ஒருவேளை கூட்டணி இப்பவே இல்லையா? இன்னைக்கு திமுகவுடைய கூட்டணி இன்னைக்கு இருக்கு. அதனால என்ன பிரயோஜனங்கன்னா, சீட் ஷேரிங் ஃபார்ம் பண்ணிட்டாங்களா? வேட்பாளர் முடிவு பண்ணிட்டாங்களா? வேட்பாளர் டிக்ளேர் பண்ண போறாங்களா? நாளை காலையில அந்த வேட்பாளர் களத்துக்கு வந்து வேலையை ஆரம்பிக்க போறாங்களா? ஸோ கூட்டணியில கட்சிகள் இருக்குது அப்படிங்கறதுக்காக பிரச்சனை முடிஞ்சதுன்னு அர்த்தம் கிடையாதுங்கண்ணா. சீட்டு கேட்கறது அதிகம், இந்த சீட்டு கேட்கறாங்க, யாருக்குள்ள ஒருமித்த கருத்து இல்லை. அதனால் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு கவலை பண்ணலீங்கன்னா இரண்டு மூன்று வாரத்துல அதெல்லாம் தானாக அமைந்துவிடும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறோம். சரித்திரம் வரலாறு காணாத அளவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலிருந்து எம்பிக்களை பெறும். மக்களோடு நாம் இருக்கின்றோம். அது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு களம் மிக தெளிவாக இருக்கிறது. அதை நோக்கி எங்களுடைய பயணங்கள்.
பிரதமர் மோடியினுடைய உரையை பார்த்தேன் சிரித்தேன் ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காரு. இதுக்கு உங்களுடைய
ஓ, அப்ப முதலமைச்சர் ஹிந்தி தெரியுமானே? முதலமைச்சர் ஹிந்தி கத்துக்கிட்டாரா ஸ்பெயின்ல? முதலமைச்சர் ஹிந்தி தெரியாது பாரு. அதனால ஸ்பெயினுக்கு போய் முதலமைச்சர் ஹிந்தி எல்லாம் கத்துக்கிட்டு உடனே பிரதமர் அவர்கள் லோக்சபால பேசினாங்க, இன்னைக்கு ராஜ்யசபால பேசினாங்க. அப்ப ரெண்டையும் உட்கார்ந்து முதலமைச்சர் பார்த்துட்டு பிரதமர் என்ன சொன்னாருன்னு புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு பத்திரிகையாளர் நண்பர்கள் நண்பர்கள்ட்ட வந்து நான் பார்த்தேன், சிரித்தேன், ரசித்தேன் அப்படின்லாம் சொல்லிட்டு.
மூவாயிரத்தி நானூத்தி நாற்பது கோடி ரூபாய் எக்ஸ்பான்ஷன் ப்ராஜெக்டுக்கு பணத்தை கொண்டு வருவதற்கு முதலமைச்சர் ஸ்பெயினுக்கு போகணுமா? இன்னைக்கு தமிழக மக்கள் எல்லோருக்கும் தெரியும், முதலமைச்சர் அவர்கள் துபாய்க்கு போய் ரெண்டு வருஷம் ஆச்சு. ஆறாயிரம் கோடி வந்துச்சுன்னு இதே மாதிரி விமான நிலையத்துல இதே பத்திரிகையாளர் சந்திப்பு, இந்த பக்கம் பொன்முடி அண்ணன், இந்த பக்கம் துரைமுருகன் அண்ணன், வழக்கமா யாரு இடப்பக்கம் வலப்பக்கம் நிற்பாங்களோ அப்ப அப்படியே நின்னாங்க. ஆறாயிரம் கோடி சொன்னார், ரெண்டு வருஷம் ஆச்சு. ஒரு ரூபா வந்துச்சாங்கன்னா, ஆறு ரூபா வந்துச்சாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நாம் பார்ப்போம். மிகப்பெரிய வெற்றி பாரதிய ஜனதா கட்சிக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இந்திய மக்கள், தமிழக மக்கள் அளிப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள்.
சார், நேற்று டி ஆர் பாலு வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அண்ணாமலை வந்து நேற்று நேற்று வந்து தலைவரானவர், நான் வந்து அறுபத்தஞ்சு வருஷமா அரசியல் இருக்கேன், அவரை பத்தி என்கிட்ட கேள்வி கேட்காதீங்க, அவருக்கு பதில் சொல்ற அளவுக்கு நான் தரம் தாழ்ந்து போற மாதிரி பேசியிருக்காரு.
விநாச காலம் விபரீத புத்தி அப்படிம்பாங்க. ஒரு மனிதனுக்கு கெட்ட காலம் ஆரம்பிக்கும் பொழுது இது போன்ற பேச்சுக்கள் வாயிலிருந்து வரும். பாராளுமன்றத்தினுடைய அவையில அன்பிட்னு ஒருத்தரை சொல்றது, மோசமான வார்த்தைகளை பயன்படுத்துவது, இதற்கு முன்பு நம்முடைய சீஃப் செக்ரட்டரியை பார்த்துட்டு நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்களான்னு கேட்டது, இந்த மாதிரி பல இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா அவர்களுடைய ஜாதி வன்மம் வெளியே வருது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய மூத்த தலைவர்களுடைய ஜாதி வன்மம், ஓசியா, மேடையில் இருக்கக்கூடியவங்களை பார்த்து நீ எஸ்சியா, இதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் சாதாரணமா பேசுறாங்க. ஆனா டி ஆர் பாலு அவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு அரசியல் வந்து சாமானிய மனிதர்களை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. நாங்கள் சாமானிய மனிதர்களுடைய எண்ண ஓட்டத்தை பிரதிபலிக்கிறோம், அவ்வளவுதாங்க. அவர் பதில் சொல்லலாம், பதில் சொல்லாம இருக்கலாம். எங்களுடைய டூ ஜி டேப் நீங்கெல்லாம் ஒன்னொன்னு ரிலீஸ் பண்றது நீங்க கேட்டே இருக்கிறீங்க. அஞ்சு ரிலீஸ் பண்ணிருக்கோம், இன்னும் டி ஆர் பாலனுக்கு மூணு நாள் இருக்கு. கடைசி டேப் முடிச்சுட்டு நான் பிரஸ் மீட் கொடுக்குறேன். அது வரைக்கும் அதை பத்தி பேச போறது இல்லை. எந்த அளவுக்கு டி ஆர் பாலு உள்ள விளையாண்டுருக்காருன்னு மட்டும் நீங்க பாருங்க. சொன்னா அவர் எங்கேயும் தப்பிச்செல்லாம் போக முடியாதுங்கன்னா இப்படி பேசிட்டு அப்படியே தப்பிச்சு போயிடலாம். அவர் பத்திரிகை நண்பர்கள் வந்து கேள்வியே கேட்க மாட்டீங்க. இது அனைத்துமே ஆணவத்தினுடைய உச்சம். மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அவரு அவரு பையன், அவரு குடும்பம், எண்பது வயசு ஆகியும் இவங்களே கோல் வச்சணும், யாருக்குமே விட்டு கொடுக்க கூடாது, பவர் அவ்வளவு முக்கியம், பாராளுமன்றத்தில் இவங்களே உட்கார்ந்துக்கணும். ஆனா வயசு வேற, அனுபவம் வேற, ஆற்றல் வேற, திறன் வேற, பக்குவம் வேற. ஆனால் டி ஆர் பாலு அவர்கள் அவருக்கு வயசு இருக்கு அப்படின்னு தப்பா நினைச்சுக்கிட்டாருன்னா வயசுனால அவர் வந்து பெரிய ஒரு அரசியல் நினைச்சா தவறு. இந்தியாவினுடைய தேசிய பறவையாக மயில் வச்சிருக்கோம், காக்காயை வைக்கல. காக்கா நிறைய இருக்கிற காக்கா ஏன் காக்கா வைக்கலீங்கன்னா மயில் தான் வச்சிருக்கோம். தன்மை இருக்கு, அழகு இருக்குன்னு. காக்காவும் அற்புதமான பறவை தான், தவறா சொல்லிங்கன்னா. அதனால் டி ஆர் பாலு அவர்கள் அவருக்கு வயசு இருக்கு, ஐம்பது ஆண்டுகள் இருக்கு, அதனால அரசியல் எல்லாம் தெரியும், அவர் என்ன வேணாலும் பேசுவாரு. இது அண்ணாமலையோ பாரதிய ஜனதா கட்சியோ கை கட்டி கேட்க வேண்டும் என்றால் அவர் இங்க மிராஸ்தார் இல்லை, அவங்ககிட்ட வேலை பார்க்குற கொத்தடிமை கூட்டம் நாங்கல்ல. இனி வருகின்ற காலத்துல டி ஆர் பாலு அவர்களுக்கு தொடர்ந்து கடினமான கேள்விகள் இருக்கும். குறிப்பா இந்த two G part D M K part three files அந்த ஒன்பது டேப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் டி ஆர் பாலு அரசியல் இருக்காரான்னு பார்க்கணும்.